பணத்தை அள்ளித்தரும் கோமாதா. பசுவின் உடலில் முப்பது முக்கோடி தேவர்கள் நிறைந்து இருக்கின்றார்கள். பூமாதேவியே கோமாதாவாக அவதாரம் எடுத்தாள் என்கிறது புராணம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து தோன்றிய பசு கோமாதா என்று போற்றப்படும். அந்த பசுவின் உடலில் தேவர்களும் முனிவர்களும் இறைவனும் இறைவியும் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் முனிவர்கள், தேவர்கள், இறைவனும் பசுவின் உடலில் குடி வந்ததால் அப்படியே முப்பது முக்கோடி தேவர்களும் பசுவின் உடலில் குடி வந்து விட்டார்கள். கடைசியாக வந்த கங்கையும் லட்சுமியும் தங்களுக்கு இடம் இல்லாததால் வருந்தினார்கள். இதை கண்ட கோமாதா, அகில உலகத்தையே பூமாதேவியாக இருந்து சுமக்கும் நான் உங்களை சுமக்க மாட்டேனா என்று கூறி தன் பின் பகுதியில் இடம் தந்தாள். பின் பகுதியில் கங்கையும் ஸ்ரீ லட்சுமி தேவியும் அமர்ந்தார்கள். பசுவின் சாணத்தில் ஸ்ரீ லட்சுமியும் கோமியத்தில் கங்கையும் இருப்பதாக ஐதீகம். கோவிலுக்கு நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பல பேர் வருவதால் அவர்களுடைய தோஷம் அந்த கோவிலுக்குள் நிலைத்து விடாமல் இருக்க அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரையிலும் சில கோவில்களில் காலையில் பசுவுக்கு கோ பூஜை செய்வதுடன் அந்த கோவிலை சுற்றி அந்த பசுவை வலம் வர வைப்பார்கள். பசு சாணத்தை கரைத்து வீட்டின் வாசலில் தெளித்தால் கிருமி நாசியாகும். பசுவின் சாணத்தால் தயாரிக்கப்படும் திருநீற்றின் மகிமை அற்புதமானது. திருநீரை தினமும் நெற்றியில் வைத்து வந்தால் கண்டிஷ்டி பாதிப்பு, விரோதிகளால் ஏற்படும் தொல்லை, நோய்கள் போன்றவை நீங்கும். துஷ்ட சக்திகளும் அண்டாது. கோமியத்தை வீட்டுக்குள் தெளித்தால் வீட்டில் இருக்கும் தோஷங்கள் விலகியோடும். கங்கையின் அருளாசி கிடைக்கும். ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஆகவே உங்களால் முடிந்தால் மாதத்திற்கு ஒரு நாளாவது கோமியத்தை வீடு முழுவதும் தெளிங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் விலகி ஓடும்.